மற்ற சகோதரர்கள், அதாவது கர்த்தரை அறியாத பிள்ளைகள் நம்மை பார்த்து குற்றம் சுமத்தும்படி நாம நடக்கக்கூடாது. அது தேவனுக்கு ஒரு அவகீர்த்தியை உண்டு பண்ணும். ஒருவேளை மற்ற சகோதரர் நம்மை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள் என்று சொன்னால், வேதமே சொல்லுகிறது, சில விஷயத்துல அவங்க குற்றம் சாட்டுவார்கள். எந்த விஷயத்துல குற்றம் சாட்டலாம்? அது அனுமதி அளிக்கப்பட்ட குற்றச்சாட்டு. நீங்க மதம் மாத்துறீங்க, நீங்க எங்க குலதெய்வத்தை கும்பிடாம ஒரு வெளிநாட்டு கடவுளை என்ன செஞ்சிட்டீங்க, வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். இப்படி உங்களை பார்த்து யாராவது குற்றம் சுமத்தினால் நீங்க அதுக்காக என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அந்த குற்றச்சாட்டு நல்லது. ஆனால் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொன்னா, உங்க வாழ்க்கை சரியில்லை, நீங்க ரொம்ப இந்த நாட்டுக்கு இடரலா இருக்கிறீங்க, உங்களால பல பேர் கெட்டு போறாங்க, பிரச்சனையா இருக்கிறது, நீங்கள் உடை உடுத்துகிறது எங்க கலாச்சாரத்துக்கு சரியில்லை, இந்த தமிழ் கலாச்சாரம் இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், எங்களெல்லாம் பாருங்க எவ்வளவு டீசெண்டா நாங்க போயிட்டு இருக்கிறோம், ஏன் நீங்க இப்படி உடை உடுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்று அவர்கள் என்னை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இஸ்லாமியர்களை பார்த்து நீங்கள் உடை தவறாய் உடுத்துகிறீர்கள் என்று கேட்பதில்லை. கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கிறார்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். கேட்கிறாங்களா? சரி, ஓகே, எனக்கு தெரியல, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறது. சென்னை போன்ற இடங்கள்ல எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இஷ்டம் போல உடை உடுத்தி கொள்ளுகிறார்கள். கொஞ்சம் பெரிய பெங்களூர், கொஞ்சம் முக்கியமான மும்பை போன்ற இடங்கள்ல. ஆனா அதுல மற்றவர்கள், வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து யாராவது ஏதாவது ஒன்றை சொல்லும் அளவுக்கு நீங்களும் நானும் நடக்கக்கூடாது. ஆபிரகாம்னு பேரு வச்சுக்கிட்டு, டேவிட்னு பேரு வச்சுக்கிட்டு, டேவிட் எங்க டாஸ்மாக்ல, இந்த மாதிரியான ஒரு பெயரை நாம் வைக்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்கிறது. இந்த ஸ்கூல்ல நடந்த மிகப்பெரிய பிரச்சனை.